வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். பிள்ளைகளை கண்டிப்பாக வளர்க்க வேண்டுமா, கனிவாக வளர்க்க வேண்டுமா என்று கேட்டால் எப்போதும் இரண்டு விடைகள் இருந்தே தீரும். மிகுந்த கண்டிப்பான பெற்றோர்களிடம் வளர்கிற பிள்ளைகள் ஏமாற்றுகிறவர்களாகவும் பொய் சொல்கிறவர்களாகவும் வளர்ந்து விடுவார்கள் என்று உளவியல் சொல்கிறது. மிகுந்த செல்லம் கொடுத்து வளர்க்கப்படுகிற குழந்தைகளும் கெட்டுப்போய் விடுவார்கள் என்பதுதான் உலக நடைமுறையாக இருக்கிறது. அப்படியானால் என்ன செய்யலாம்? பிள்ளைகளிடம் கண்டிப்பாக கனிவா என்பதல்ல, பிள்ளைகளிடமும் நட்பாக நண்பர்களாக இருக்க தெரிந்த பெற்றோர்கள்தான் அந்த பிள்ளைகளை சரியாக வளர்த்தெடுப்பார்கள். அது எப்படி நண்பர்களாக இருக்க முடியும்? பாறைகளை செதுக்கினால்தானே சிற்பம் வரும் என்று சிலர் கேட்கிறார்கள். பாறைகளை செதுக்குங்கள், பூக்களை அல்ல. பூக்களை எப்படி நடத்த வேண்டும், பாறைகளிடம் எப்படி பழக வேண்டும் என்று கூட நமக்கு தெரியவில்லை என்றால் பிள்ளைகளுக்கல்ல, பெற்றவர்களுக்குத்தான் வாழ்வியல் பாடம் கூடுதலாக தேவைப்படுகிறது. பிள்ளைகளிடம் பெற்றோர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தால் நல்ல பிள்ளைகள் நாட்டிற்கு கிடைப்பார்கள்.